உனக்கு தலையில முடியில்லாத காரணத்தினால உனக்கு யாரும் பொண்ணு கொடுக்கல. அதனால மெட்ராஸ்க்கு வேலைக்கு வந்தா இங்க ஏதாவது பொண்ணுங்க சிக்குமான்னு வேலை தேடி வந்திருக்க, அப்படிதானே?
டேய் பாவண்டா அந்த ஆளு. கல்யாணம் ஆகாத சோகத்துல பொம்பளை புள்ளைங்களை டிராப் பண்றதே ஒரு வேலையா வச்சிருந்தாரு.
இப்ப போலாம்.
ஒரு வாரமா நம்ம லவ் பண்றோம்ல, பீச்சி பார்க்க சினிமா தியேட்டர்னு அப்படி இப்படின்னு சொல்லி வெளியே போயிட்டு இருக்கோம்ல.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சியா?
என்னது?
ஒரு 1000 ரூபாய் கேட்ட குடுப்பியா? பொம்பளை புள்ள கேட்டோன்னா 10,000 எடுத்து பொசுன்னு குடுத்துட்ட.
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். இப்போதைக்கு அப்பாவோட உயிர் தான் முக்கியம். சரி சரி, லேட் பண்ணாத, போ, போய் பணத்தை கட்டு போ.
அழகா இருக்கனா? என்ன பிடிச்சிருக்கா?
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
தெரிஞ்சு ஒண்ணு தெரியாம ஒண்ணு. மூணாவதா வரியா?
மூணாவதா செட் ஆகாதே நண்பா. அன்பரசி கழுத்துல என் தாலி செயின் ஏறணும்னா ஏன் தங்க செயின் சேட்டு கடைக்கு போறத பத்தி நான் கவலையே படலடா.
இனிமே அவரால எதுவுமே பண்ண முடியாது.
டாக்டர், என் தாம்பத்திய வாழ்க்கை இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே, அதுக்குள்ள முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிடல டாக்டர். நீங்கள வாழவே கூடாது.